புத்தம் புது காலை.
ஆஹா, சொல்லியிருக்க கூடாதா?
ஆ ஆ ஆ ஆ புத்தம் புது காலை பொன்னிற வேளை என் வாழ்விலே ஒரு தேகம் தேடும் சுகராகம் பாடும் என்னாலும் ஆனந்தம். புத்தம் புது காலை பொன்னிற வேளை. வானில் தோன்றும் வாசம் அதுதான் ராகமோ, பனிவாடி வீசும் காற்றில் அதுதான் தாகமோ, மனதின் ஆசைகள்
ஆஹா,
வயதின் கோலங்கள் வளர்த்தோடுது இசை பாடுது வழிந்தோடிடும் மயில் கூடுது. புத்தம் புது காலை பொன்னிற வேளை என் வாழ்விலே தினம்தோறும் தோன்றும் சுகராகம் தேடும் என்னாலும் ஆனந்தம். புத்தம் புது காலை பொன்னிற வேளை. வானில் தோன்றும் வாசல் அதை யார் போட்டதோ, பனிவாடி வீசும் காற்றில் சுகம் நான் தேடுதோ. மனதின் ஆசைகள் வயதின் கோலங்கள் வளர்ந்தோடுது, இசை பாடுது, வழிந்தோடிடும் தினம் கூடுது. புத்தம் புது காலை பொன்னிற வேளை என் வாழ்வில் தினம் தோறும் தோன்றும் சுகராகம் தேடும் என்னாலும் ஆனந்தம். லலலலலா லா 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 லா.
அடே அப்படி நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். நம்ம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் இடத்தின் தலைவி வள்ளியம்மா வரணும், சிறப்பா காவலுக்கு போகணும். அந்த காவலுக்கு என் காதலன் வீரத்தேவன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். எட்டுப்பட்டி சீமையெல்லாம் அம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் இவன் கூத்தாடுற செல்ல மகன்.
ராதானே
சொத்து புள்ள தங்கத்தை போல இவன் காட்டு சொந்த மகன்.
MKR
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊரூர கூத்தாடி கோமாளின்னு பேர் எடுப்பேன்.
ஊரூரா கூத்தாடி கோமாளின்னு பேரெடுப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன் ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடகம் நாடகம் ஒன்னும் ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
மிஸ்டர் mkr
அப்பா அப்பா என்னும் அன்பாலயத்துல எம்ம அழுகிறாளே. ஏ நாடகம் கூத்து இன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
அண்ணே
ஏ அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்ம அழுகிறாளே. ஏ தந்தானா தானானா தனானா நானா நானா ஏ தந்தானே நானே தனானா நானா நானா தன நானா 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 தன நானா நானா.
ராதா அண்ணே ராதா அண்ணே அண்ணே
நன்றி நன்றி நன்றி. காளையார் கோயில் மண்ணில் வசிக்கக்கூடிய பிருத்திவராஜ் தங்கச்சி ஜெயப்பிரியா அவருடைய தவ புதல்வர் தம்பி உதயா அவருடைய குடும்பத்தார் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று நன்கொடை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி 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 அன்பு உறவுகளை. நான் கட்டி காத்த என் உப்புச்சோடா கம்பெனி இப்படி கேஸு லீக்காகி கிடக்கடா. ஒரு நாலு பேர்த்த மட்டும் விட்டு போயிட்டாங்களா. இடியப்பமுன்னு இங்கிட்டு கத்தினேன், இங்கிட்டு பருத்தி பாலன்ட்டேன், இங்கிட்டு பணியாரம்ட்டாங்க. எத்தனை பேர் போதையில் அவன் ஊர் தெரியாமல் வேறு ஊருக்கு போய் திரும்புகிறானோ, எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறாங்களோ, இது எத்தனை பேர்த்த விட்டுட்டு போகிறாங்களோ.
விதி
போடா பேக்குழி.
சரா குதி.
இந்த பொம்பளையாள் பூரா பூக்குழி இறங்குறது என்ன தான்.
ஆமாண்ணே.
பொம்பளையாள் பூரா கொஞ்சம் லேசாக பிறண்டு விடுங்க தாய். அப்படியே பார்த்தீங்கன்னா சேலையில் கரையை அமைச்சிடும். இந்த குடியை கெடுக்க வந்துட்டாங்களே. கிரகம் விளையரிச்சுன்னு நினச்சி ஏழாம் படத்தில் இருந்திருக்காங்க தெரியலையே. நாலாம் படம் கிடையாது, ஏழாம் படம். என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் கெடா உரிக்கிற ஆள் மாதிரியே தெரியும். ஏன் நேரம் இந்த நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவோட வாமப்பிள்ளை இருக்கார் அவர். விடிய விடிய முழிச்சா அவங்க அப்பா அம்மா கண்ணு எரியும்பா படுப்பா நாளைக்கு பள்ளிக்கூடம் போகலான்னு சொல்லுவாங்களா. அதுக்கு தான் அப்படி முழிச்சிருக்குது.
அண்ணே
இதே சனிக்கிழமை இருந்தால் படுத்திருப்பாங்க. என்னப்பா
எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
என்னப்பா?
நீ ஆடு உரிக்கிறதெல்லாம் சரி, ஆட்டு கொட்டையை சமைப்பாங்களாண்ணே?
ஆ சமைக்க மாட்டாங்க. அதை பிள்ளையார் கோயிலில் கொண்டு வச்சுருவாங்க. வாடா வெள்ளக்கமாத்து அடிச்சா. எங்கள் அப்பா பேரை சொன்னாலே இந்த திருவிடான தொகுதியே அலறும்.
என்னண்ணே சொல்கிற?
ஆமாம், அப்பா வேறு அலறு.
பேரை சொல்லு.
நல்ல பேர் தான்.
எங்க அப்பா பேரு சொல்லுடா சொன்ன விளக்கமா இருந்துச்சோம்டா.
சொல்லுடா சொல்லு. சரி சொல்லுடா.
எங்க அப்பா அவ்வளோ கேவலமா போயிட்டாரோ. நம்பிராஜ மயன்.
பூம்புராஜா பேர் வச்சிருக்காங்க.
எத்த தண்டி வார்த்தை கேட்கிறேன் பாரு, போண்டா முண்டை. எங்க அம்மா ஆடாங்கொத்தா.
சொல்றாங்க அம்மா. அட சொல்றா கொத்தா.
எங்க அம்மா பேரு
சொன்னாதாடா தெரியும்.
சீனியர் அக்கா.
அண்ணா என்னடா பேர் இப்படி வச்சிருக்காங்க?
சீனியர் அரைக்குள்ள வாங்கி வாயில ஓட்டுறதுனால பிறந்துச்சு. எங்க அம்மா பேர் நங்கே மோகினி.
அப்ப அம்மா சுடுகாட்டில் இருக்குமானே?
ஆ சுடுகாட்டெலாம் கிடையாது, தொண்டி கடற்கரையில் மண்ணவாரி சுற்றிக்கிட்டு தெரியும்.
இல்லைண்ணே மோகினி பேர் வச்சிருக்காங்களே அதானே கேட்டேன். இப்போ
அவங்க ஆத்தாப்பா இப்படி வச்சிருக்காங்க ஜாதகத்தை பார்த்து. ஏன் தாளக்காரன் நீலகண்டன் வைக்கலையா அவங்க அம்மா அப்பா? அது மாதிரி அது பேர் மோகினி.
கேட்ட தப்பு தான் சாமி.
ஒரு புள்ளைய பத்துச்சு எங்கள் அம்மா.
சரி
அதோட சரின்னு தான் சொன்னிச்சு. எங்கள் அப்பா தான் சொன்னார், ரெண்டு பேர் இருந்தால் என்ன விளையாண்டுக்கிறாங்கன்ட்டு. இன்னொரு பிள்ளையை அடி போட்டார், ரெண்டு பிள்ளை வந்துச்சு.
அதுவும் சரிதானே.
அப்புறம் தாயம் விளையாடுறதுக்கு மூணு பேர் தேவைப்பட்டுச்சு, மூணு பேராக இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பத்தா சொன்னுச்சு, நாலாம் படையாக இருக்கட்டும்டா அப்படின்னு. நாலு பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா.
அதோட நிப்பாட்டிட்டாங்களானே?
சரி அஞ்சு பேர் இருந்தால் டயர் வண்டி ஓட்டி விளையாண்டுக்கிறாங்கன்னு அஞ்சு பிள்ளை.
அஞ்சோட நிப்பாட்டிட்டாங்களானே?
ஆறு பேர் இருந்தால் தண்ணிக்குள்ளே பந்து எறிஞ்சு விளையாண்டுக்கிறாங்கன்னு ஆறாவது பிள்ளை.
சரி ஆறோடையாவது நிப்பாட்டினாங்களாடா?
ஏழாவது பிள்ளை இருந்துச்சுன்னா பெயிண்ட் கிண்டு அடிச்சுக்கிறாங்கன்னு ஏழாவது பிள்ளை.
ஏண்டா உங்க அப்பனுக்கு அத்தாளுக்கு வேற வேலையே இல்லையாடா?
பிள்ளை வைக்கிற வேலைன்னு பேங்கில் பதிஞ்சிருக்காங்க மூடு. எட்டாவது பிள்ளைக்கு போய் எங்கள் அப்பா சொல்லியிருக்கார்
என்னது?
சொல்லியிருக்காரு எங்கள் ஆத்தார சொல்லியிருக்கார், எட்டாம் படையாக இருந்துக்கிறட்டும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லி. எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, இதுக்கு மேலே கருப்ப பையில சுத்தமாக இடம் இல்லை, வேணும்னா தொண்டி ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, ஏதாவது செஞ்சுட்டு போடா அப்படின்னு.
அப்பாடி கட்டப்பையில் நானே செய்ய முடியும்.
கட்டப்பையும் தூக்கிட்டு போயிருக்கானே மூணு கிலோமீட்ரு. போய் கருவில் வச்சு குனிஞ்சிருக்கேன், எறும்பு கடிச்சு பிடிச்சி ஓடியான்ட்டேன்.
அப்பாவுக்கு தேவையானே? இப்போ அப்பாவுக்கு எறும்பு கடிச்ச இடம் தேவையானே?
என்னப்பா வேக்கூறு மட்டும் இருக்கு
எதுவும் கரும்பு கரும்பு வச்சுட்டியானே?
போத்துரா
அப்பாவுக்கு அந்த க்ரீம் வச்சு விட்டியானே? பாவம்னே எரியும்னே.
கூட்டம் யாருக்குடா அந்த காப்பி ஆத்துறேனே தெரியலையே, மனநோயாளி மாதிரி எங்கன்னா பார்த்தாலும் அன்னைக்கு அப்படித்தான். ஒன்றுக்கு இருக்கும்போது சும்மா வெறுங்கை ஆத்துறேன். இலவு மைனை வச்சுக்கிட்டு நான் இதெல்லாம் பிஸ்னஸில் பார்ட்னர்ப்பா. அப்படி சொல்லும் போதே எல்லா மக்களும் தெரியும் பாப்பா, வியாபாரம் ஓடும். ஒன்றே லட்சம் வந்துச்சுன்னா அப்பயே மெசேஜ் பண்ணேன், ஒன்றே லட்சம் தாண்டிடுச்சா? ஏ பன்னெண்டு மணிக்கே ஒன்றே லட்சம் தாண்டிடுச்சு.
மெசேஜுக்கு பெல்லிங் தெரியுமான்னு கேள்றா ஃபஸ்ட்டு.
தம்பி இங்கே அவன் துணியை எடுத்து விட்டு பாடா, அது வேற மடையில் கிடந்த சாக்கு மாதிரி பேப்பாயமே.
அண்ணே அண்ணே
தம்பி உன்னைய பார்த்தா யானைக்கு சட்டை ஓட்டு பான்ஸ் பவுடர் அடிச்ச இந்த உலகத்தில் மற்ற ஆளு கூட எல்லா வேலையும் பார்ப்போம் நாங்கள்.
சொல்லுண்ணே.
உடம்பு ஒல்லியாக இருக்க ஆள், லேசாக குண்டாக இருக்கீங்க. ஒன்னே மாதிரி ஆள் வந்து உலகத்தில் கரெக்டாக இருப்பாங்க. ஏன்னா படக்குன்னு பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தேடி வந்து அரைஞ்சு விடுவாங்க.
நீ தானே தம்பியை புரிஞ்சு வச்சிருக்க.
அதே அதே மாதிரி நீ எந்த வீட்லேயும் திருட முடியாது. விரட்டினாங்கன்னா அந்த ஊரை சுற்றிக்கிட்டு திருப்பி திருடின வீட்டிலேயே வந்து தண்ணி விடணும் எப்போ மாட்டிக்கிடுவேன். இழப்பு. தம்பி மடுவு கணத்த பணமட்டையே வணங்க.
அண்ணே
வயசில் நீ சின்னாளாக இருந்தாலும் நான் என்னடா பேர் வாங்கி போலன்னு தண்ணி போட.
ரொம்ப ஃபீல் பண்ணாதண்ணே, எனக்கு தம்பிக்கு கவலையாக இருக்குல்ல.
உன்னை காலில் விழுந்து கேட்குறேன், எனக்கு ஒரு உதவி செய்கிறியாப்பா?
உனக்கு என்னண்ணே உதவி பண்ண? தம்பி உயிரே கொடுப்பேன்னே.
ஒரு மூணு நிமிஷம் கண்ணை மூடிட்டு குனிகிறியா?
ஐயோ, அதுக்கு உயிரை கொடுக்கறதே பெருசுடா. ஓ அப்படி சொல்லுனே.
உன் காலில் விழுகடா. மேடை மேடைக்கு சொல்லுவேன், ஆம்பளை பயலுக்கு பூரா பொண்ணு கிடைக்கலன்னு. என் வாழ்க்கையில்
ஏண்டா பயமுறுத்துற?
நம்ம சாமி நமக்கே திகுடா இருக்கடா.
சொல்லுனே.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
என்னண்ணே சொல்ற? ஊர் ஊருக்கா நல்லது பண்ண மகானுக்கு உனக்கு கல்யாணம் ஆகலையா? அன்பளையம் கட்டி பல பேத்த வாழ வைக்கிற உனக்கு கல்யாணம் ஆகலையா?
ஏழை என்னப்ப முண்டை அதே ஆகலைன்ட்டு இல்லை, அப்புறம் என்ன பொழுது?
இருற ஆதங்கத்தை பீலிங்கில் பேசிக்கிட்டு இருக்கான்டா. அண்ணே கவலைப்படாதண்ணே, பொண்ணு உனக்கு யார் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, என் வீட்டில் பொண்ணு இருக்கு, என் தங்கச்சியை நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் மச்சான்.
கொஞ்சம் யோசிச்சுட்டு நாலு நாள் கழிச்சு சொல்கிறேன். நீ ஒரு ஆளே ரெண்டு சிப்பு அரிசி போயாடா. உன் தங்கச்சி இந்த தண்டியாக இருந்துச்சுன்னா நான் வயக்காட்டை வித்துட்டு சூம்பிட்டு திரிறேன்.
கல்யாணம் பண்ணிக்கிறதோட சரி, வீட்டை பக்கத்து வரமாட்டேன்.
ஏன் காம்பவுண்டு தவறி வருவியேன்?
கொல்லை பக்கத்து
உன் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
என் தங்கச்சி ஆள் அழகா இருக்க மச்சான்.
ஆ உன் தங்கச்சி வந்தவனே இந்த ஊர் பொம்பளைய ஊறான் உருண்டு கட்டு அழுகணும்.
ஆ
அப்படி அழகான பொம்பளை பிள்ளைய கூட்டுவாங்க. திருவிடானியில் சர்க்கஸ் வச்சு பொழைச்சிக்கிறோம்.
வயிற்றுல மண்ணை வாரி அடிச்சுக்கிட்டு அழுவாங்க மச்சான். அம்புட்டு அழகு என் தங்கச்சி.
சரி, சீக்கிரம் பொண்ணை கூட்டுவாங்க.
இந்த உலகில் பார்க்காரு இந்த கூட்டம் மச்சான்.
வேகமாக கூட்டுவாங்க. நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே நீர்மலைக்கு போகணும்,
என்னது
நீர் வளாக போகணும். போப்பா, மைக் சட்டை சாச்சி விட்டுறாத போ.
பயமுறுத்தாத மச்சான், என் தங்கச்சி தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளைங்க.
ஓ ஏலே, பொண்ணு கூப்பிட போகிறான்னா கருது வண்டி கூப்பிட போகிறானா அவன்? வட்ட வட்ட பாறையில் மரகரிசி தீட்டையில் சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முக்கட்டுக்கு தாளம். நீயும் சுக்கு காப்பி விற்கலையா டக்கு முக்கட்டுக்கு தாளம். சொரணகட்ட மாமி பொண்ணே சோறு எனக்கு வேணாண்டி, உன்னோடு சோடி சேர்ந்து நின்னா போதும் டக்கு முக்கட்டுக்கு தாளம். மதுரை அழகரோ நான் மதுரை ஜோக்கரோ.
ஆஹா ஆஹா.
என்ன கிளவி ஏற்படுத்துற மாதிரி சத்தம் வருது.
மச்சான் தங்கச்சிக்கு விக்கி கிச்சுங்க உங்களை பார்த்தோன்னே.
ஏ மாமனுக்கு எங்கி மனம் மத்தளம்
மத்தளம் கொட்டுதடி,
அப்புறம் எப்படி போன வருஷம் சாவியா போனதுக்கு காரணமே இந்த தொண்டை தான்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
நெருப்பு கூத்தடிக்குது, ஒரே
கூத்தடிக்குது.
நீதானா அந்த முண்டை
ஆமாடா கிறுக்கு பைய,
ஏன் குடிய கெடுக்க வந்த கீரை முண்டை.
ஓ முகரைக்கு பத்தாதாடா.
உள்பாவடைய பாருங்கய்யா, உள்பாவடைக்கு பதிலாக அதிரச பைய கட்டிட்டு வந்துருச்சு. இல்லை இல்லை திருவிடானம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துரு. ஏன்னா நாளைக்கு பாடியை தூக்கிட்டு வந்த கேஸில் உள்ளே போயிடுவேன். சுடுகாட்டில் இப்படி கிளைக்கக்கூடாதுடா, நாளைக்கு முனி அடிச்சு போடும்டா.
என்னது? ஐயோ அது போனா இல்லைங்க, என் தங்கச்சிங்க.
உனம்மா இல்லை ஜவுளி கடை பொம்மையை தூக்கிட்டு வந்தியாடா. ஆஹா, அவங்க மசுறு கண்ணில் அடிக்குதான், கண்ணு இருந்தா தானடா மசுறு அடிக்கும்.
ஹேர் ஸ்டைலிச்சான், பியூட்டி பார்லர் கூட்டி போனேன்.
ஆத்தா இங்கே வாத்தாய்,
இருமா மூடு வருது இங்கே அமுக்காத.
ஆத்தா இங்கே வாடா தங்கா. முத அந்த பணம் கோந்தைய மூடு. இது வேற போன வருஷம் கிட்டிய சாச்சது மாதிரி.
அண்ணே ஐயா யாருண்ணே?
ஐயா மைத்த புடுங்கினவர்.
ஐயா ஆட்டுக்குட்டி வாங்க வந்துருக்காரா?
ஏய், நான் தான் உன் கணவன்.
ஆட்டு நோ,
தமிழே ஒழுங்கா பேச மாட்டேன். நோ.
நான் படிச்சிருக்கேன், பேசுறேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
எம்டிஎஸ்
கொஞ்சம் இங்கே வாவேன். அது பசு முண்டை. எம்டிஎஸ் பிஆர்பி எல்ஆர்சின்னு.
தங்கச்சி
அடிக்கிறார் ஐயா.
ஐயான்னு கூப்பிடாதம்மா, அவர் தாம்மா உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ளை. மச்சான் கொஞ்சம் குறும்பா இருப்பார்.
I love you. உன் உன் பேர் என்ன?
உமா
ஏய் கழுத்திருப்பேன் முண்டை, உன் பேர் என்னடா?
உமா
அண்ணே
ஏலே
என்னடா தங்கம்
அவர் இது காமிக்கிறாருண்ணே.
ஹார்ட்டு காமிக்கிறாருமா.
உனக்கு ஒரு நான் சொன்னேன். ஏய் தங்கம், உன் அழகுக்கு இந்த திருவிழானா தொகுதியே அடிமாட்டா.
எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லை
ஏன் மூஞ்சியை போய் சரைச்சிட்டு வர போறியா?
அண்ணே. கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சியே இல்லையா அண்ணே?
உங்கள் இடத்துக்கு மனச்சாட்சி இருந்தால் அந்த நாடகத்துக்கு வருவீங்களாடா?
மாப்பிள்ளை ஏன் அழகுக்கு தக்கன மாப்பிள்ளை பார்த்துருக்கியா?
அந்த கட்டை ஏழை உமா, இதுக்கு மேலே எந்த மேலே நீங்கள் அவமானப்பட்டிய?
உமா அண்ணனை அவமானப்படுத்துறியா?
அவன் மூஞ்சிய பாருண்ணே, கருவாடு உட்காந்து பூனை ஆட்டம் இருக்கியா அவன்.
ஆமாம், என் மூஞ்சி கருவாடு தொக்கணும் அந்த பூனை, இவங்க மூஞ்சியை பாருங்க, நல்லா வாம்ப குட்டி ஓட்டது மாதிரியே. அது பல்ல பாரு, கட்டிங் பிள்ளோட பெண்டானது மாதிரி.
இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா நல்ல சம்பந்தம், நல்ல மாப்பிள்ளை, எம்ஜிஆர் கணக்கா நல்லா அழகா இருக்கானே, இவனுக்கு என்ன குறைச்ச?
இவன் இவனும் எம்ஜிஆர்,
சாரி மச்சான், கோச்சுக்காதீங்க மச்சான். மச்சான்
இது மோர எம்ஜிஆர். ஐயோ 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 ஐயோ, உனக்கு அண்ணா நீ ஏதோ பணத்தை வாங்கிட்டு என்னை இந்த பாலும் கடல்ல தள்ளி விட பாக்குற.
ஏ உனக்கு ஒரு சொம்பு தண்ணி போதும், பாங்கணத்தில் தள்ளுவாங்களாம். ஏய்
உன் வாழ்க்கையை நானே கெடுப்பேனாடா தங்கம்.
அண்ணே
உமா
ஏலே, நான் செருப்பு அடிச்சு போறியான் போடா.
எங்க அண்ணனா நீங்க என்ன பத்தி
ஒழு பொழுதுனைக்கு என்னமோ மஞ்சோட்டு மாடு வடத்து கொண்டு வந்த மாதிரி நிற்பார் மயிர்.
என்னை விட்டு என் ஒரு நிமிஷம் கூட பிரியாதுங்க என் தங்கச்சி.
அப்போ நீங்கள் புலங்குங்க, நான் வளகாப்பு வரேன்.
அது என் தங்கச்சிடா.
முறகட்டவன். ஹலோ உமா, ஏன் கீர் ராடு அங்கேயே போயிடுச்சு? ஃபஸ்ட்டு கீர். ஏலே, இது மண்டே பார்க்கும்போது ஸ்ரீரங்கம் ஆண்டாள் கோயிலுக்கு இப்படி தாண்டா யானைக்கு சீவிருப்பாங்க.
அண்ணே உமா அண்ணே
காக்கா பரவர என்ன கல்லா பிறந்தா? I love யூடா.
ஐயோ அண்ணே கடுக்குறானே.
ஏ மொட்டை பையன் கடுக்கிறானா?
உமா உன்னை கெடுக்கலமா, கட்டி பிடிக்கிறார்.
ஆனால் தமிழ்நாட்டிலே இன்னைக்கு தாண்டா தொப்பு இல்லாத பொம்பளைய பார்க்குறேன். தொப்புல காணாமடா தொண்டி கடல் மேவனு மாதிரி மேவிருச்சே.
அண்ணே
உமா
நாளைக்கு திருமணம் முடிஞ்சு நாங்க ரெண்டு பேரும் போனோம்னா உன்னை என்ன காரி துப்ப மாட்டாங்களா?
காரில் துப்ப மாட்டாங்க ரெண்டு பேர்த்தையும் வெடியை வச்சு.
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பையன் கையில புடிச்சு கொடுத்துட்டானேன்னு சொல்ல.
இப்போ தாண்டா எனக்கு பொசு பொசுன்னு வருது. தங்கம் ஏய் நீக்குன போதும், இப்போ எரிச்சிடுறேன். நம்ம ரெண்டு பேர்த்தில் என் தங்கம் புச்சுக்குட்டி யாரு கிளி யாரு குரங்கு?
நான் தான் கிளி.
நான் குரங்கா?
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் காலில் எவன் காப்பாத்துறேன்னு பார்க்கிறேன். போடா விஜி,
மச்சான்
அண்ணே நான் காப்பு கட்ட போறேன். காலையில பூக்கள் இறங்க போறேன்னு.
முத உள்ள குழியில் இறங்குங்கடா. பூக்குழி
தங்கச்சி உனக்கு மட்டும் கல்யாணம் ஆகட்டுமா? அண்ணன் நிர்வாணமா ஓடுறேன்.
நிர்வாணமாக ஓட வேணாம், இப்பயே ஓடுனாலும் அப்படித்தானே இருக்கும்.
என்ன மாமா கூப்பிட்டீங்களா வீரத்தேவன் மாமா?
வாடா எங்கள் ஏரியா பொம்பளைய ஊர அங்கிட்டு தொண்டி காளையார் கோயில் அங்கிட்டு கட்டுற ஒரு வெள்ளறந்த கீகாடு வரைக்கும் இளையதாரத்தை எப்படி தெரியுமா சொல்லுவாங்க?
எப்படி?
இளைய வடியா இளைய வடியான்டுவாங்க.
சரி,
நீ எனக்கு இளையதாரம் இளைய வடியா, இவதே உங்கள் அக்கா வேப்ப மரத்து தேவடியா.
நான் ஒருத்தி தான். வேப்ப மருத்து என்னது? பொம்பளை நிக்கிறான்னு சொன்னா ஏதோ பொம்மை நிக்குது.
அவர் ஸ்டேஷன்ல வந்து வாங்கி வச்சுருவாரு.
பக்கத்துல இருக்குல்ல இங்கிட்டு இங்கிட்டு வேப்ப மரம்.
அந்த சங்கத்தில் வந்து வாங்கி.
ஏய் யாரு நீ?
என்ன ஏய் போய் மரியாதை இல்லாம
ஏ உனக்கெல்லாம் என்ன மரியாதை? யாரு நீ?
புடிச்சுக்கிட்டு அறுத்து விட்டுருவேன் அறுத்துக்கிட்டு.
நான் இழுத்துக்கிட்டு பிடிச்சா அறுத்து புடுவேன்.
ஆள் வந்துட்டு அங்கேயும் பாரு என்னையும் பாரியா விட்டு இதையும் பாருன்ட்டு.
நீனு வந்துட்டு அங்கேயும் பாரு இதையும் பாரு என் வீட்டு கூது பாருன்னுகிட்டு.
ஏய் பூக்குழி காலில் இறங்க போறாங்க, நல்ல நேரத்தில் சண்டை போட்டுக்கிட்டு.
ஏய் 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 இந்தாடி. ஏய்
வந்துட்டியா வந்துட்டியா?
உமா
ஏய் இந்தாடி, பொம்பளை தானே நீனு? அடுத்தவ புருஷனுக்கு எதுக்கு அலையிற?
யாருக்கு யாரு புடிச்ச?
தங்கச்சி
ஏன் புருஷன்டி?
யாருக்கு யாரு புடிச்ச?
ஏன் புருஷன்?
அங்க இருந்து வந்துட்ட போடி. என்ன ஓம் வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
அப்புறம் எதுக்கு நீ வச்சுக்கிற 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 வச்சுக்கிற?
யாரு நீ புடிச்சு வச்சுக்க?
ஏய் உனக்கு ஊர்ல உள்ள ஆளே கிடைக்கலையா?
ஆமா என்ன
ஏன் புருஷன் தான் கிடைச்சானா?
என்ன உனக்கு ஊர்ல அடைக்கல?
ஏன் நீ பெட்டிக்காரனை போட்டு ஏறு.
பனை மரத்துல ஏறு போய்.
யோ உமா
ஏழை என்னைய கொல்ல போறான்டா.
என்னக்கா?
ஏழை கடிக்கு மாய கடிக்கு என்னைய தான் போட்டு இழுத்துறியா?
அப்புறம் உன்னையா வச்சுக்கிட்டு குத்துவான், என்னைய வச்சுக்கிட்டு குத்துவான்.
ஏ என்ன மைய வச்சாலும் மரத்தை வச்சாலும் ஏழை குந்தாணி பாலை நிப்பாட்டுறா.
உமா
அன்னைக்கே நான் அறுத்து அழு வேணாம்னு சொன்னேன்ல, வேணாம்னு சொன்னது கேட்டியாடா? கேட்டியா?
ஐயா ஐயா, உள்பாவடை இல்லாத பொம்பளை தான் வச்சிருக்கிறேடா மானங்கட்ட பயல.
இங்கே வா, நீ என்ன வா,
டேய் கரும
மச்சான் மச்சான்
நீ வெல்டிங் இது வச்சுட்டு வந்துருப்ப.
வாடாங்கிட்டு பொம்பளை கிடைக்காம பொம்பளை பிடிச்சான் வேலி கரெக்டான.
ஏழை அவதாரிப்பேல, ஏழை அண்ணன் தம்பி ஏழை, அவனை பார்த்தியாடா? கோழிக்கு முட்டை வாங்குற மாதிரி தூக்கிட்டு பார்க்குறாடா.
ஏய் ஏய் என்னடி இது, என்ன இது?
ஏய் ஒண்ணு அதுலயே மிஸ் பண்ணுவேன்.
நான் தூக்கி போட்டா அறுத்துவேன் ரவ ரவையா.
நீ என் காலால
என்ன?
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
ஆ
கொட்டையில் முட்டை.
ஏ அது வேப்ப முத்துங்க.
ஏழை நீங்களா ஏன் கூட பிறந்தவனாடா? ஏழை அவதாரிப்பேல, அவன் அவதாரிப்பே காலை தூக்கிட்டு பார்க்குறேன்.
யாருமோ.
இவன் தங்கத்துக்கு போய் என்னடா தெரியுதுன்ற.
ஏய் அது என்னடி உனக்கு மயில் கலர்ல இருக்குது?
ஐயோ, நீ பார்த்து நீ பார்த்துட்டியா?
மயிலுக்கு பிறந்தது.
நீ
சீ பொம்பளைய பாரு பொம்பளை.
அங்க நீ பார்த்துட்டியா?
ஏ சண்டை விடாதடி.
ஏழை சண்டை விடாத போடா.
ஏய் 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 வாடி நல்ல பொம்பளை என்கிட்ட நெஞ்சோட நெஞ்சு வா. ஐயோ
கேட்க பார்க்க ஆள் என் தங்கச்சியை கொடுமைப்படுத்துறானே.
குத்துங்க குத்துங்க எஜமா குத்துங்க.
உமா
ஏழை நீனே வாங்காத வாங்கிட்டு என்னை கடத்திட்டியடா. தங்கச்சியை கொடுமை படுத்துறான்.
நான் ஆம்பளைக்கு போகிறேன், பொம்பளை ஆசை ஒரு வருஷத்துக்கு வராது.
ஆமா அன்னைக்கெல்லாம் நீ
அண்ணே அவன் ஜோடி எந்த போறாரு?
ஐயோ கடிக்க போய கடிக்க என்னை போட்டு உழுப்புறானே, புளிய பழத்தை உழுப்புற மாதிரி உழுப்பி எறிகிறானே இவன்.
பொம்பளைய நீ பாடி, நீ என்னத்தை என் புருஷனுக்கு மைய வச்சு பிய்ய வச்சியோ?
ஆமா பொம்பளைய பாரு, என்ன உனக்கு இல்லாத எனக்கு இல்ல. அங்க ஏன் நானு பெத்தேன் பிறந்தேன்.
என்ன? ஏய் என்னடி? ஐயய்யா
எந்த மாவட்டத்தில் பொண்டாட்டி புருஷனை கட்டி பிடிச்சி பெத்தையான் பிறந்தான ஒப்பு வச்சா?
காதோட அடி சொல்ற.
பேர் வர்றதுல வர்றது தானே
தங்கச்சி
வாடா வள்ளி பொண்ணு வந்து நியாயத்தை சொல்லு வா.
பேருல வரும்.
வள்ளி வள்ளி என்ன வந்தான்?
வடிவேலந்தான்.
ஏ உய்யா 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 உய்யா.
உய்ய உய்யா உய்ய உய்ய உய்யா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா ஆட்டமா.
உமா
உங்க அம்மாவுக்கு இட்லி தெரிஞ்சு போச்சு.
தங்கச்சி.
கூட பிறந்தது கூட பார்க்க மாட்டேன், மானங்கட்ட வேலையை வேண்டாம் உன்னைய.
எந்திரிச்சு வாடி.
ஐயா
இங்க வர கல்லா பிறந்து செத்து கிடக்கு.
ஐயா அடி மொட்டை முண்டை. ஏண்டா முடி இல்லாத பொம்பளை தான் வச்சுக்கிட்டு அலையிறியா?
ஏ இது லேட்டஸ்ட் ஹெல்மெட்டுப்பா. இங்கே வர
சகலாத்தி சகலாத்தி முண்டை ஏய்
பொம்பளைய பாரு, பொம்பளைய.
இதுதான் புது ஹெல்மெட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஐ என் பொண்டாட்டி முடி இறக்கிட்டா வாடி சந்தனம் தைக்க திருவிடான போவான்.
கடம்பாக்குடியில் இனிமேத்த எம்கேஆருக்கு பேர் முகலும் கிடைக்க போகுது. கடம்பாக்குடியில் mkr வந்து என்னன்னு கேட்டான்னா மஸ்டர் புடுங்கினான்னு சொல்ல.
இது மூஞ்சி எல்லாரும் நல்லா பாருங்க. சின்ன வயசுல அம்மா சொல்லும்ல, நிலாவில் கிளவி இடியப்பம் சுடுதுன்னு, அதுதான் இது. இந்த அந்த கிளவி தங்கச்சி பறவை வரட்டு.
ஆலோலம் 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 சோலோலமே
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலோலம். லால லால லா லால லால லா லால லால லா லால லால லா. சின்ன சின்ன சிட்டுக்களா
செம்பருத்தி தோட்டங்களா.
ஆலோலம் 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 சோலோலமே சோல்.
தம்பி பெட்டி மைக் உடச்சு போடா. பெட்டி பெட்டி மைக்.
கரையா ஓடிருச்சு உள்ள.
எங்க உள்பாவுடைய காணா?
அதே மண்டை கரையா
ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பரவ வரட்டும்னா.
அப்படி ஆட்டும். ஸோ எப்போ அந்த தங்கச்சி சேலையை கொஞ்சம் துவைக்கக்கூடாதா?
ஆலோலம் சோ.
மூத்தரை கவிச்சு கொலையை அத்திரிச்சடா.
மச்சான், என் தங்கச்சி உமா மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க.
ஆமாங்க.
தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டீங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு மச்சான்.
சரி மச்சான்,
ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குங்க. இருந்தாலும் என் தங்கச்சி இம்புட்டு நல்லா நீங்கள் பார்த்துட்டேன்னு நான் நினச்சே பார்க்கல மச்சான். மச்சான், எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டுங்க. தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளை.
சேலையை எரிச்சிடவா?
இல்லை மச்சான், வளகாப்பு கோயில் நடத்துவோமா வீட்டில் நடத்துவோமா மச்சான்?
சுடுகாட்டை சுத்தம் மட்டும் சொல்லி விடுறேன். அப்படியே வாங்க, அந்த ஆவியை கூட்டு வாங்க.
மச்சான் வளகாப்பு தான் வேணான்ட்டிய. குழந்தை பிறந்தாவது தாய் மாமே முடி எங்கெங்க எடுப்போம்?
முதல் அவன் முடியடு.
உமா.